வணக்கம் எல்லோருக்கும். இன்னைக்கு சுகாஸ் டிலைட்ல நீங்க பார்க்க போறது எங்களுடைய ஒன் டே vlog. இது தேர்ஸ்டே. காலையில எழுந்திருக்கும் போது செம்ம மழை. காலையில மட்டும் இல்லை, அன்னைக்கு நாள் முழுதுமே நல்ல மழை. அது மட்டும் இல்லாமல் அந்த நாள் எங்களுக்கு ரொம்பவே பிஸியாக போச்சு. என்னடா வேற வீடை காட்டிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நாங்கள் வீடு ஷிஃப்டிங் ப்ராசஸில் தான் இருக்கோம். சேம் அப்பார்ட்மெண்ட்டில் வேறு யூனிட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிறோம். அதனால் காலையிலேயே எழுந்து பாலை காய்ச்சிட்டு அடுத்து திங்ஸ் எல்லாம் ஷிஃப்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அப்பப்பா, வீடு ஷிஃப்டிங்னாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. திங்ஸ் எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குது. திங்ஸ் வாங்கும்போது நிறைய வாங்கிடுறோம். ஆனால் இந்த மாதிரி ஷிஃப்ட் பண்ணும்போது தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதுக்காக தான் நான் எப்பயுமே யோசிப்பேன், திங்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி நிறைய யோசிப்பேன், இது தேவையா இல்லையா, இருந்தால் மட்டும் வாங்குவோம், இல்லைன்னா ஷிஃப்ட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. ஆனாலும் எப்படியாவது சேர்ந்துடுது. சரி, சேம் யூனிட் தானே, ஈஸியாக இருக்கும்னு நினச்சி தான் மாற்றணும். ஆனால் அதுதான் பெரிய வேலையாக இருக்குங்க. எல்லாத்தையும் ஒவ்வொரு திங்ஸையும் நாமளே செய்யணும். வேறு இடத்துக்கு போகிறதா கூட பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் வந்து எல்லாத்தையும் இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே நாமளே எல்லாத்தையும் பண்ணணுங்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. நாங்கள் ஆக்சுவலாக இந்தியாவிலேருந்து மலேசியா வரும்போது பார்த்திங்கன்னா வெறும் ரெண்டே பாக்ஸில் வந்துட்டோம். அது கூட ஈஸியாக இருந்தது. இப்போ ஒரே பிளாக்கில் வேறு வேறு யூனிட் மாற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம இருக்கிறது பார்த்திங்கன்னா சிங்கப்பூர் கவர்மெண்ட்டு ஸ்டாஃப் அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கோம். இங்கே யூஸ்வலாக பார்த்திங்கன்னா ஹையர் எஜுகேஷனல் செக்டரில் ஒர்க் பண்ணுறவங்க மட்டும்தான் இருப்பாங்க. ஒரு மாதிரி ப்ரைவேட்டாக இருக்கும். அதே மாதிரி எல்லாருமே நம்மளுக்கு தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. வீடும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்கும். வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி. சிங்கப்பூரில் ஹவுசிங்னு பார்த்தா மோஸ்ட்லி வந்து ஹவுசிங் டெவலப்மெண்ட் போர்டு தான். அதுதான் அஃபோர்டபுளாக இருக்கும். நிறைய பேர் இந்த மாதிரி ஃபாரினர்ஸ் அவங்க வந்து வேலை பார்க்குறவங்கெல்லாம் அந்த மாதிரி ஹெச்டிபிஐ ஃப்ளாட்டில் தான் இருப்பாங்க. சில பேர் காண்டோமினியத்துலேயும் இருப்பாங்க. ஹெச்டிபியில் இருக்கிறத விட நம்ம வீடு கொஞ்சம் வந்து ஸ்பேசியஸாக இருக்கும். அதனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாங்கனாலும் சர்ப்ரைஸ் ஆகும், நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி நம்ம வீடு பார்த்திங்கன்னா ட்ரிபிள் பெட்ரூம் ஃப்ளாட்டு. இதுலேயும் பார்த்திங்கன்னா M R T facing, நான் எம்ஆர்டி ஃபேஸிங், அதுக்கு தகுந்த மாதிரி சிங்கப்பூரில் ரேட்டையும் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, ரெண்ட் ரேட்டையும். அது நான் ஃபேஸிங்குங்கும்போது அந்த அதாவது ட்ரெயின் ட்ராக் போகாமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் நாய்ஸஸ் கம்மியாக இருக்கும், டிஸ்டர்பன்சஸ் கம்மியாக இருக்கும், அப்போ ரெண்ட் அதிகமாக இருக்கும். அதே வந்து ட்ரெயின் ட்ராக் போகிற மாதிரி நாய்ஸஸ்லாம் இருக்க மாதிரி இருந்ததுன்னா ரெண்ட்டு குறைவாக இருக்கும். அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. நாம் இருக்கிறது பார்த்திங்கன்னா நான் ஃபேஸிங்கு. எனக்கு கொஞ்சம் நைட் படுக்கும்போது தான் டிஸ்டர்பன்சஸ் இல்லாமல் நாய்ஸஸ் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி நான் ஃபேஸிங்கில் இருக்கும். அதே மாதிரி வீடு பார்த்திங்கன்னா ஃபர்னிஷ்டு தான், எல்லா ஐட்டமுமே கொடுத்துருப்பாங்க. Gas stove, triple door fridge, washing machine, dining table, aircon bed அப்படின்னு ஈவன் உடன் ஃபர்னிச்சர்ஸு, சோஃபா இது எல்லாமே கொடுத்துருவாங்க. ஒருத்தவங்க வீடை மாற்றிட்டு அடுத்தவங்க வரும்போது திரும்ப வீடை ஃபுல்லாக பெயிண்ட் அடித்து ரெனோவேட் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் நியூ ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நியூ ஐட்டம் தான் கொடுப்பாங்க. ஈவன் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜிலேருந்து எல்லாத்தையுமே இங்கே நியூ ஐட்டமாக கொடுப்பாங்க. அது கொஞ்சம் நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். கிச்சனை மட்டும் ஃபுல்லாக செட் பண்ணி குக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. காலையில் சிம்பிளாக சக்கரை பொங்கல், மத்தியானம் பச்சை பயிறு குழம்பு, ஒரு பொரியல், ரசம், தயிர்னு முடிஞ்சிச்சு. அன்றைக்கி ஸ்கூலில் புக்கு வாங்கிடலான்னு அதுக்காக ரெடி ஆகிட்ருக்கோம். இங்கே குழந்தைங்களுக்கு இயர் ரெண்டு ஸ்கூல் ஹாலிடேஸும் நவம்பர் டு டிசம்பர். அகாடமிக் இயர்னு பார்த்திங்கன்னா ஜனவரி டு டிசம்பர். அதனால் நெக்ஸ்ட் இயருக்கு ஜனவரியில் ஸ்டார்ட் ஆகும். இங்கே வந்து சிங்கப்பூர் கவர்மெண்ட் எஜுகேஷன் வந்து one of the top education world லெவலில் அப்படிங்கிறது தான். அதனால் இங்கே சிங்கப்பூர் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு கொஞ்சம் காம்படிஷன் அதிகமாகவும் இருக்கும். நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட தெரியும், best school education system for maths, English and சயின்ஸ்னு போட்டால் அதில் நம்பர் ஒன் சிங்கப்பூர்னு தான் காட்டும். அதனால் இங்கே சிங்கப்பூர் ஸ்கூலில் அட்மிஷன் கிடச்சதுன்னா எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ப்ரைமரி ஒன்று, அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேயே நம்ம இதுக்கு அப்ளை பண்ணணும். அப்படி மிஸ் பண்ணிட்டோன்னா அதுக்காக தனியாக எக்ஸாம் எழுதணும். அதனால் நிறைய பேரண்ட்ஸ் ரொம்ப க்யூரியஸாக கான்ஷியஸாக இருந்து ப்ரைமரி ஒன்லேயே அப்ளை பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படியே நம்ம அப்ளை பண்ணாலும் கவர்மெண்ட் தான் டிசைன் பண்ணும். நம்மளோட அப்ளிகேஷனை அக்செப்ட் பண்ணுமா ரிஜெக்ட் பண்ணுமான்னு. சில பேர்த்துக்கு அக்செப்ட் ஆகும், சில பேருக்கு ரிஜெக்ட் ஆகும். ஏன்னா எங்கள் ஸ்கூல் எஜுகேஷன் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கனால இங்கே சிங்கப்பூர் சிட்டிசன்ஸும் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து சிங்கப்பூர் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். சுகவந்துக்கு பார்த்திங்கன்னா ப்ரைமரி ஒன்லேயே கிடச்சிருச்சு. ஆனால் சுகரிதாவுக்கு நாங்கள் ப்ரைமரி த்ரீ படிக்கும்போது தான் இங்கே வந்தோம். அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே சீட் கிடைக்கணுன்னா அதுக்கு ஏஇஎஸ் எக்ஸாம்னு ஒன்று எழுதி அதில் கிளியர் பண்ணணும். அந்த எக்ஸாம் பார்த்திங்கன்னா ஒரு நீட் எக்ஸாம் மாதிரி ரொம்ப ஒரு டஃப்பான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி இருக்கும். அதுக்கு நிறைய பேர் வந்து எழுதுவாங்க. வேறு நாட்டில் இருக்கவங்களாம் வந்து எக்ஸாம் எழுதி குழந்தைங்களுக்கு ஸ்கூல் கிடச்சதுன்னா அதுக்கப்புறம் ஷிஃப்ட் ஆகிற ஃபேமிலிஸ்லாம் கூட இருக்காங்க. அந்த அளவுக்கு அது ஒரு நல்ல எஜுகேஷன் சிஸ்டம் அப்படிங்கிற மாதிரி கூட பிளான் பண்ணுவாங்க. அதே மாதிரி சுகரிதாவும் அந்த மாதிரி எக்ஸாம் எழுதி அவளும் கிளியர் பண்ணி அவளுக்கும் அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் சீட் கிடச்சிது. அவள் வந்து ஸ்டாண்டர்ட் த்ரீ, அதாவது ப்ரைமரி த்ரீலேருந்து படிக்க ஆரம்பித்தா. ஆனால் தம்பிக்கு வந்து பி ஒன்ல இருந்தே கிடச்சிருச்சு. இப்போ ஜனவரியிலேருந்து பி த்ரீ படிக்க போகிறாரு. இங்கே பி ஒன் பி டூக்கு பார்த்திங்கன்னா no year end exam, only Tamil, English, maths தான். அசஸ்மெண்ட்லாம் இருக்கும். ஆனால் ஃபஸ்ட் டூ இயர்ஸில் லைஃப் வேல்யூஸு, என்ன வேல்யூஸ், ஸ்கூல் வேல்யூஸ் இதெல்லாம் சொல்லித் தருவாங்க. கேரிங்காக இருக்கணும், எப்படி ரெஸ்பெக்டாக டிசிப்ளினாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. அதை வச்சு அசஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அதை வச்சு மாடல் ஸ்டூடெண்ட் அச்சீவ்மெண்ட் அவார்டுன்னு கொடுப்பாங்க. சுகவந்தும் பி டூவில் வந்து மாடல் ஸ்டூடெண்ட் அச்சீவ்மெண்ட் அவார்ட்லாம் வாங்கினார். இப்போ பி த்ரீக்கு தான் புக்கு வாங்க போகிறோம். பி த்ரீயில் இவருக்கு புக்கெல்லாம் பார்த்தோன்னா அவங்களே லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. அந்த லிஸ்ட்டில் இருக்க புக்ஸ் எல்லாம் நம்ம வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த புக் செல்லரே எல்லாத்தையும் சொல்லி, அதனால் நம்ம மிஸ் பண்ணிட்டாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது, அவங்களே சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு ஃபெமிலியராக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கேயே பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸஸும் வாங்கியாச்சு, யூனிஃபார்மு, ஸ்கூல் சாக்ஸு, ஷூ அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் வாங்கியாச்சு.
இப்போ பி த்ரீலன்னு பார்த்தோன்னா உனக்கு நியூவாக சயின்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி பி த்ரீலேருந்து தான் அவங்க ப்ராப்பராக ரிட்டன் எக்ஸாமும் இருக்கும். இங்கே சயின்ஸ் வந்து பி ஒன் பி டூவில் இருக்காது. அதனால் பி த்ரீக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படிங்கிறனால பேரண்ட்ஸ்க்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு ஓரியன்டேஷன் மாதிரி கொடுப்பாங்க. இனிமேட்டு தான் எங்களுக்கு ரியல் டாஸ்க்கே ஆரம்பிக்க போது. அவர் உட்காந்து படிக்க வைக்கணும். புக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. சிங்கப்பூரில் இருந்தீங்கன்னா நீங்கள் புக் வாங்கிட்டீங்களான்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தா ஹாப்பியாக இருக்கும் எங்களுக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு கேசரி பண்ணி பூஜையை பண்ணிவிட்டு வீட்டில் எல்லாம் விளக்கேற்றிட்டு அன்றைக்கி நைட் டின்னர் பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல், சட்னி, சாம்பார், ஒரு சிம்பிளான ஒரு டின்னரோட அன்றைக்கி நாள் முடிஞ்சுது. இந்த மாதிரி உங்களுக்கு சிங்கப்பூர் எஜுகேஷன் சிஸ்டம், அதாவது ஸ்கூல் காலேஜை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இன்றைக்கி தூங்கினா தான் நாளைக்கு நம்ம அடுத்த வேலையை செய்ய முடியுங்கிற மாதிரி எங்கள் டே முடிஞ்சிச்சு. Thank you for வாட்சிங்.